வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் கணபதி ஹோமம் வச்சுருந்தோங்க, அதை பார்க்கலாங்க. இது எங்களோட பூஜை அறை. அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம், இந்த ரெண்டையும் பார்க்கலாங்க. அப்புறம் குலதெய்வம் கோயில் போனோம், அதையும் பார்க்கலாங்க. பாருங்கள், கார்த்திகை தீபத்தன்னைக்கு காலையில் தாங்க கணபதி ஹோமம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரியே பண்ணிட்டேங்க. கோலம் காலையில் நேரமே போட்ட கோலங்க. மழை ஃபுல்லாக பேஞ்சிக்கிட்டு இருந்தது, இருந்தாலும் கோலம் போட்டேங்க. கொஞ்சம் நேரம் அதுக்காக மழை விட்டுருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த டைமில் தான் கோலம் போட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இது ரொம்ப ரொம்ப அவசரத்தில் போட்ட கோலங்க. அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பிச்சிட்டேங்க. எப்போவுமே எங்களுக்கு கணபதி ஹோமம் இந்த மாதிரி வீட்டில் ஹோமம் வைக்கிறோம், பூஜை வைக்கிறோம்னா இவங்க தான் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா செய்வாங்க. பூஜைன்னா உங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். எப்போவுமே நாங்கள் கடந்த 20 வருஷமாக எங்கள் வீடு கிரகப்பிரவேசம் செய்து கொடுத்ததுமே பார்த்திங்கன்னா இவங்க தான். அதே மாதிரி எப்போ பூஜை வச்சோம்னாலுமே இவங்கள தான் கூப்பிடுவோம். இன்னொரு சாமியும் கூட 2 டைம் நடத்தி கொடுத்துருக்காங்க பூஜை. எங்கள் வீட்டில் அப்பப்போ ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி கணபதி ஹோமம் பண்ணுவோங்க. இது எங்களோட வழக்கங்க. எங்கள் பையன் வந்திருக்கறனால சரி இந்த மாதிரி பூஜை செய்யலாம் அப்படின்னு டக்குன்னு முடிவு பண்ணுங்க. அது இவங்களோட ஆசீர்வாதத்தினாலையும் கடவுளோட ஆசீர்வாதத்தினாலையும் நடந்து முடிஞ்சதுங்க. ரொம்ப சந்தோஷம். அதை தான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். எங்கள் வீட்டில் சும்மா சிம்பிளாக நாங்கள் செய்கிற பூஜை தான் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இவங்கள கூப்பிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ண கணபதி ஹோமத்தை வீடியோவாக கொடுத்துருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க இந்த கணபதி ஹோமம். ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த பூஜை பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் மேலேயே எவ்வளோ நேரம் நடந்துச்சுங்க. நான் வந்து அவ்வளவும் உங்களுக்கு கொடுக்கல, அவ்வளோ கொடுக்கவும் முடியாது. நான் வந்து கொஞ்சமாக கொடுத்துருக்குறேங்க. பாருங்கள், நானே எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் பையன் 3 பேர் தான் பூஜையில் உட்காந்துருந்தோங்க. எங்கள் அம்மாவும் இருந்தாங்க. எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் வந்து என்னால் தரையில் அமர்ந்து பூஜை செய்ய முடியலங்க. அதனால் ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு அமர்ந்து பூஜை செஞ்சேங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கூட இல்லாமல் முடியாதப்போ கூட தரையில் உட்காந்து பூஜை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து கோயில் பூஜை இதெல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. என்னையோட எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து பக்தி ரொம்ப ஜாஸ்திங்க.
காமாட்சியம்பிகா சமேத ஏகாம்பரேஸ்வர பிரசாதித்தம், வள்ளி தேவசனா சமேத சண்முக சுப்பிரமணியேஸ்வர பிரசாதித்தம், குருவாதபுரீஸ்வர பிரசாதித்தம், மகாசாஸ்தா பிரசாதித்தம், சபரிகிரீஸ்வர பிரசாதித்தம். உங்களோட குலதெய்வம்
கருங்கரை அம்மன்.
ஹரிதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதா பரிபூர்ண கிருபா கடாட்சித்தம். மகாகணபதி பூஜாஞ்ச ஹோமஞ்ச, நவகிரக பூஜாஞ்ச ஹோமஞ்ச, ஆயுஷ்ய பூஜாஞ்ச ஹோமஞ்ச, லக்ஷ்மீ குபேர பூஜாஞ்ச ஹோமஞ்ச, சுதர்சன பூஜாஞ்ச ஹோமஞ்ச அத்ய கரிஷ்யே, ஆயுஷ்ய பூஜாஞ்ச ஹோமஞ்ச அத்ய கரிஷ்யே. சகலே கிருத்வா இந்த இடத்துல போட்டுருக்கோம். சாமானியார்க்கம் சாதயித்வா பூஜா திரவியாணி சம்பிரோக்ஷ்ய.
ॐ शिवधनयवरिष्ठं सर्वकल्याणिमूर्तिं परसुकमलहस्तं शोभितं मोदकेन अरुणकुसुममालां व्यालम्बोदरं तं मम हृदयनिवासं श्रीगणेशं नमामि। ॐ हां धं महागणपते नमः। वस्त्रार्थमवस्त्रार्थम् अलङ्करणार्थम् अक्षतान् समर्पयामि। परिमल गन्धां धारयामि। गन्धस्य उपरि हरिद्रा कुङ्कुमं समर्पयामि। मालिकां समर्पयामि। पुष्पैः सम्पूजयामि। ॐ सुमुखाय नमः। ॐ एकदन्ताय नमः। ॐ कपिलाय नमः। ॐ गजकर्णकाय नमः। ॐ लम्बोदराय नमः। ॐ विकटाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ गणाध्यक्षाय नमः। ॐ बालचन्द्राय नमः। ॐ शक्तिगणपते नमः। ॐ वृद्धगणपते नमः। ॐ हेरम्बगण ॐ दूर्वा बिल्वगणपते नमः। ॐ सिद्धिबुद्ध्यम्बिका समेत दूर्वामि महागणपते नमः। धूपम् आघ्रापयामि। வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வாதமை. நூதன உத்தியோக பிராப்திரஸ்து. कुटुम्बे महागणपतिं ध्यायामि, आवाहयामि, स्नापयामि। स्नानम् अनन्तरम् आचमनीयं समर्पयामि। महाएकदन्ताय नमः, कपिलाय नमः, गजकर्णिकाय नमः, लम्बोदराय नमः, ॐ शूर्पकर्णाय नमः, विकटाय नमः, विघ्नराजाय नमः, महागणपतये नमो नमः। नानाविधमन्त्रपुष्पाणि समर्पयामि। महागणपति नमः। आवागणतापण सन्निधान सन्निरोध निबन्धन अवगुण्ठन तालत्रय पास अङ्गुसमुद्रां दर्शयित्वा ॐ नमस्कारमुद्रां दर्शयित्वा स्वामिन् सर्वजगन्नाथ यावत् पूजावसानहं तावत् तं प्रीतिभावेन जलेऽस्मिन् सन्निधिं कुरु। नमः दामोदराय नमः। ॐ महालक्ष्मी नमः, धान्यलक्ष्मी नमः, धैर्यलक्ष्मी नमः, वीर्यलक्ष्मी नमः, विजयलक्ष्मी नमः, सन्तानलक्ष्मी नमः, अष्ट ऐश्वर्यलक्ष्मी नमः। नानाविधमन्त्रपुष्पाणि समर्पयामि। ॐ भवाय देवाय नमः, ईशानाय देवाय नमः, पशुपते देवाय नमः, उग्राय देवाय नमः, रुद्राय देवाय नमः, भीमाय देवाय नमः, महदो देवाय नमः। ॐ अमृतमृत्युञ्जयेश्वराय नमः। भवस्तदेवस्य पत्नी नमः। दूर दूरतं दूर दूर्वामहे महागणपतये नमो नमः। लक्ष्मी कुबेराय नमः। अभिरामिम्बिका समेत अमृतमृत्युञ्जयेश्वराय नमः। सर्वदाभ्यो देवताभ्यो नमो नमः। फलवर्गं निवेदनान्तर आचमनीयं समर्पयामि। नमः मूर्तये नमः।
कर्पूरनीराजनदीपं प्रदर्शयामि। सर्वभ्याभ्य सर्वप्रसिद्धि सर्वमेव तेन आप्नोति सर्वं जयति। आवाहिताभ्य सर्वदाभ्यो देवताभ्यो नमो नमः। अनेककोटि प्रदक्षिण நமஸ்காரம் சமர்ப்பயாமி. அப்படியே நீங்கள் மூணு பேருமே ஏந்துட்டு இருக்கணும். சூரியகிரகமூர்த்தயே நமः. அங்கதான் சூரியகிரகம் மூர்த்தே நமः. ஆவாகயாமி. ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. இந்த தம்பி இந்த பூ மேலே வை. இந்த எலுமிச்சம் எடுத்துனார். புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி. தேவதா நட்சத்திர தேவதா சகிதாய அங்காரகிரகமூர்த்தி நமः. ஆவாகயாமி. கந்தஸ்யோ உபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. பூஜயாமி. இப்படி இந்த பக்கம், இப்படி இந்த சைடு கந்தான் தாரயாமி. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் கணானாம் த்வா கணபதிம் அவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத நமஸ்தே கணபதி.
இந்த கணபதி ஹோமம் பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. ரொம்ப அருமையாக செய்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இது வந்து திடீர்னு முடிவு பண்ணி நடத்துனதுங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
त्रयातीतः तं देहत्रयातीतः तं कालत्रयातीतः तं मूलत्रयातीतः तं शक्तित्रयात्मः तं मूलाधारसिद्धोऽसि नित्यं त्वां याकिनोऽध्यायकं गिरासन्धिः शेषागणेशविद्यादिगणकर्षिः मित्रुद्गायत्री छन्दः श्री महागणपतिर्देवता। ओं गं गणपतये नमः। एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तः प्रचोदयात्। सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमो नमः। ॐ आदित्याय च सोमाय राहवे केतवे नमो नमः। ॐ अधिदेवता प्रत्यधिदेवता नक्षत्रदेवता सहिताय आदित्यग्रहाय स्वाहा। आदित्यग्रहदोषनिर्दोषोऽस्तु। आदित्यग्रहप्रसाददोषनिर्दोषोऽस्तु। राहुग्रहप्रसादफलसिद्धिरस्तु। नमः। ॐ अभिराम्यम्बिका समेत अमृतमृत्युञ्जयेश्वराय स्वाहा। உங்களோட பேர் நட்சத்திரம்?
நல்லசாமி விசாகம்.
விசாகா நட்சத்திரம்.
இந்த பூஜை பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தினாலையும் மற்ற கடவுளோட ஆசீர்வாதத்தினாலையும் எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதத்தினாலையும் சிறப்பாக நடந்ததுங்க. சரி, இந்த மாதிரி ஒரு வீடியோ என்னோடய சேனலில் இது வரைக்கும் வந்ததில்லை. ஏன்னா நாங்கள் இவ்வளோ கிராண்டாக பூஜை பண்ணதில்லை. நாங்களே சிம்பிளாக கும்பிடுவோம். அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன்.
ஆயுள் வர்த்தய வர்த்தய சர்வதோஷான் நிகர்ந்த நிகர்ந்த ஆயுர்தேகி தனந்தேகி வித்யாந்தேகி மகேஸ்வரி சமஸ்த மகிழான் தேகி தேகி மே பரமேஸ்வரி நமோ நம ஸ்வாஹா. தேகி தனம் தேகி வித்யான் தேகி மகேஸ்வரி சமஸ்தம் மகிழான் தேகி தேகி மே பரமேஸ்வரி நமோ நம ஸ்வாஹா.
ஓம் தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் நமோ நம ஸ்வாஹா. மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் நமோ நம ஸ்வாஹா. மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் நமோ நம ஸ்வாஹா. மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி பிரச்சோதயாத் நமோ நம ஸ்வாஹா.
இந்த பூஜை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூஜை செய்யலாம், ஹோமம் செய்யலாம்னு நினச்சது நான்.
ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் நமோ நம ஸ்வாஹா.
ஆனால் அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணாங்க.
ஆதிலக்ஷ்மி மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்
அதுக்கப்புறம் சாமி இவங்க நடத்தி கொடுத்தவங்களும் அவங்களுக்கு டைம் இருந்து அவங்க டைம் எடுத்துகிட்டு இல்லை முடியாது அப்படி சொல்லாமல் நான் சரி பண்ணித்தரேன்னு சொல்லி டக்குன்னு அவங்களும் ஒத்துக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப குறுகிய நாளுங்க, 3 நாளுக்குள்ளே முடிவு பண்ணி நடந்த பூஜை இது.
மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க. இதுக்கு எல்லாமே காரணம் எல்லா கடவுளும். நாங்கள் எத்தனை கடவுளுக்கு ஹோமம் பண்ணுறோமோ, எத்தனை கடவுள் நாங்கள் நினச்சி கும்பிட்றோமோ எல்லா தெய்வத்தையும் சொல்லாங்க.
வட்கர்மணே பரஞ்சோதிஷே ஸ்வாஹா.
சூப்பராக இருந்தது எங்கள் வீட்டு கணபதி ஹோமம்.
ஹ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மோச்சய மோச்சய ஓம் நமோ பகவதே மகா.
அதனால தான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு காலையில் இந்த மாதிரி கணபதி ஹோமம் பண்ணி பூஜை முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் தீபம் வைக்க ஆரம்பிச்சுங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து ரொம்ப சிம்பிளாக தாங்க, டைம் இல்லை. காலையிலேயே அவ்வளோ நேரம் பூஜை செஞ்சதுனால அதுக்கு வேலை செஞ்சதுனால எங்களுக்கு டைமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கோலம் போட்டேங்க. இது வந்து கடகடன்னு போட்ட கோலம் தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிம்பிளாக தீபம் வச்சிட்டேங்க. இல்லாட்டி ஃபுல்லாக வச்சுருப்பேன். இந்த டைம் கொஞ்சம் டைம் கிடைக்கலிங்க, அதனால் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் வச்சுட்டேன்.
இன்னும் 15 நிமிஷத்துக்கு வீடியோ எடுக்க முடியுது.
பாருங்கள், இது வந்து வீட்டு வாசப்படிக்கிட்ட போட்ட கோலம். பாருங்கள், தீபம் வச்சோன்னே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அவசரத்தில் செஞ்சது, மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் கொஞ்சம் விட்டதுனால இந்த மாதிரி தீபம் வைக்க முடிஞ்சதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த Illatharasi Kolam channel பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பூஜைகள், நிறைய கோலங்கள் எல்லாமே என்னோடய சேனலில் வீடியோவாக இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் கோயிலுக்கும் போயிருந்தேங்க, எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு. அங்கே நிறையா வீடியோ எடுக்க முடியல, எனக்கு டைம் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ என்னோடய சேனலில் ஏற்கனவே இருக்குது, பாருங்கள். எங்களோட குலதெய்வம் அருங்கரை அம்மனுங்க. அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சூரப்பழம் போடுறது அந்த கோயிலில் ரொம்ப விசேஷங்க. பாருங்கள், நாங்கள் எப்போ போனாலும் எங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி சூரப்பழம் விட்டு வருவோங்க. இதுதாங்க இந்த கோயிலோட ஸ்பெஷல். வாரத்தில் ஒரு நாள் தான் பூஜை, அதுவும் ஸ்பெஷல் தாங்க. இது அமராவதி ஆறு, கோயிலை ஒட்டி இருக்கிற ஆறு. மீன்லாம் இருக்குது பாருங்க அதில். இது வந்து எங்கள் தம்பி எடுத்துகிட்டு வந்தானுங்க ஆற்றுல இறங்கி. சூப்பராக இருந்தது, அதனால் கொடுத்துருக்கேன். அப்புறம் என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா, இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கணபதி ஹோமம் முடிச்சுட்டு காலகாலேஸ்வரர் இங்கே கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. ரொம்ப ஃபேமஸான கோயில், பழைய கோயில். காலகாலேஸ்வரர் கருணாகரவள்ளி தாயார் இந்த கோயிலுங்க. இந்த கோயிலுக்கும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் போவோம். இந்த கோயிலும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கோயிலோட தலை விருட்சம் வில்வ மரம். பழைய கோயில் தாங்க, அழகாக இருக்கும் பார்க்குறக்கு, திருப்தியாக இருக்குங்க சாமி கும்பிட்டு வந்தோம்னா. எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் பூஜை எல்லாமே இந்த மாதிரி விநாயகர் ஆசீர்வாதத்தோடு சிறப்பாக முடிஞ்சதுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.